ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. முன்னோர்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பு, ஒரு வரப்பிரசாதம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை வைத்து என்ன செய்யலாம், அந்த தங்கம் சார்ந்த ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து சேரும். சரி, அடுத்ததான் முக்கியமா நீங்க பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த காயின் கிடைக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது தங்க காசு வச்சிருந்தாலோ இல்லை நார்மல் ஒரு ரூபா காசு கூட வைக்கலாம். ஸோ இது மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்க இது மாதிரி அந்த தீபத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன நடக்கணும், உங்களுக்குள்ள என்ன நடக்கணுமோ அதை நினைச்சுக்கலாம். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், பணமழை வரத் தொடங்கும், பணத்தடை உள்ள வராம இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக்கி விட்டுரும்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மிக முக்கியமான பரிகாரமும் கூட. ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. முன்னோர்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பு, ஒரு வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து பச்சரிசிகளை வச்சு சங்கு வைப்பாங்க. பச்சரிசிகளை வச்சு பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து காயின்ஸ் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அரிசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா நெல் கதிர்களை வாசல்ல கட்டுறதும், அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ மூலிகைகள் இருந்தாலும் அதுவும் ஒரு மூலிகைகளை சேர்ந்துதான் வருகிறது. இப்போ அன்னபூரணி அப்படிங்கிறது ஏன் அரிசியில போய் வைக்கிறாங்க? ஸோ வீட்டில் அன்னபூரணி என்ற ஒரு மிகப்பெரிய கடவுள் சக்தியாக உள்ளே வந்துச்சுன்னா எல்லா ஐஸ்வர்யங்களும் கூடயே வந்துடும். இன்னைக்கு ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் சாப்பாடுக்கு தான் இவ்வளோ விஷயம் பண்ண சொல்லுவாங்க. அந்த வீட்டில் மும்மாரியாக மழை பெய்யும் ஒரு நாட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்லையும் பணம் மாறி புரிய வேண்டும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை வாங்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய தாட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லட்சணம்ங்கிற தாட்சணம், தாட்சாயினி அப்படின்னு ஒன்று ஒன்று வரிசையாக சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை வைத்து என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகல் விளக்கு நீங்கள் வந்து ஒரு மண் சட்டியாகவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பெருசாக தேவை மாதிரி அகல் விளக்குல நான் இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பெயிண்ட் அடிச்சிருக்கேன். ஏன்னா தங்க ரதம் அப்படிங்கிறதுக்காக நான் கோல்டு பெயிண்ட் அடிச்சுக்கலாம், இல்லை நார்மலாகவே அகல் விளக்காக வச்சுக்கலாம். ஆனால் மண் விளக்காக இருக்க வேண்டும். இது வந்து பச்சரிசி, புழுங்கலரிசி எது வேணா வச்சுக்கலாம். மேபி பச்சரிசிகளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது உள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வைக்கக்கூடிய காயின், அதாவது நம்ம லட்சுமி குபேரர் காயினாக இருக்கலாம், லட்சுமி காயினாக இருக்கலாம், வரலட்சுமி காயினாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கஜமுக லட்சுமியாக இருந்தாலும் சரி, இதை உள்ள உள்ள வச்சிருங்க. அதாவது உள்ள உள்ள பதிச்சு வச்சாலே போதுமான விஷயம். இது வந்து ஐஸ்வர்யங்களையும் அந்த தங்கம் சார்ந்த ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து சேரும். சரி, அடுத்ததான் முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ அந்த வேவ் மேல் மேல் நோக்கி இருக்கும். இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சைன் போடுற நியூமராலஜி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைன் பண்ணுறோம், அந்த சைன் மேல் நோக்கி இருக்கணும், அப்போ தான் வாழ்க்கை மேல் நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் வந்து நியூமராலஜியில் எங்கே போனாலும் கரெக்டாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சைன் கீழ் இருக்கக்கூடாது, ஒரு டாட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புள்ளி one two three electron neutron புரோட்டான்ங்கிற மாதிரி அப்படி அழகாக பேலன்ஸ் ஆகி மேலே போய்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கோமதி சக்கரம் எல்லா ஆன்லைன்லையும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, எப்படியும் ஓகே தான். இப்போ என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு அகல் விளக்கு, பச்சரிசியை போட்டுக்கணும், இல்லைன்னா புழுங்கல் அரிசி ஓகே தான். உள்ளார ஒரு காயின். ஸோ இந்த காயின் கிடைக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது தங்க காசு வச்சிருந்தாலோ இல்லை நார்மல் ஒரு ரூபா காசு கூட வைக்கலாம். ஆக காசு உள்ள வைக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம், சிம்பிளாக இந்த கோமதி சக்கரத்தை வைக்கிறீங்க. இது நார்மலாக எந்த சின்ன சைஸ்ல இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, நோ ப்ராப்ளம், இப்படி வச்சிடுறோம். இதுதான் நம்மளுடைய எண்ணத்தை சுழற்சியாக மேல் நோக்கி எடுத்து கொடுக்கும். இது நேச்சுரல், இறைவன் தந்த மிக முக்கியமான நேச்சுரல், கடல் எண்ணெய் கொடுத்த மிகப்பெரிய ஒரு சங்கு வெரைட்டில தான் இதுவும் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோமதி சக்கரம் நார்மலாக நம்ம நெத்தியில வச்சாலும் நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் பெருகும், சக்தி ஓட்டம், என்ன நினைக்கிறோமோ ஆசையில நிறைவேற்றும். இதுல வந்து இதோட சேர்த்து இதையும் சொல்லிடுறேன். கோமதி சக்கரத்தை பத்தி என்ன வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, எடுத்து நெத்தியில இந்த டைப் ஒர்க் பண்றவங்க, கம்ப்யூட்டர் ஒர்க் பண்றவங்க, பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாம் எல்லா எல்லாம் படிச்சு முடிச்ச பிறகு தூங்க போகும்போது நெத்தியில வச்சாலும் ஓகே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப இந்த பரிகாரத்துக்கு வரேன். இப்ப என்ன பண்றோம், பச்சை கற்பூரம், சின்ன ஒரு பீஸ் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்துல நார்மல் கற்பூரம் எடுக்கலாம், அவ்வளவுதான். இதை சென்டர் வச்சுக்கோங்க. இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை டெய்லி ஏற்ற தேவையில்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய தெய்வங்களுக்கு முன்னால், இல்லைன்னா நீங்க ஒரு டேபிளுக்கு முன்னால் நம்ம இந்த பார்த்தாலும் சரி, இல்லை தெய்வத்துக்கு முன்னாடி வந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த சக்தி ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வச்சாச்சு அகல் விளக்கு, பச்சரிசி, உள்ள ஒரு காயின். அது எந்த கஜமுக காயினாக இருந்தாலும் சரி, பஞ்சலோக காயினாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி காயினாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம புழங்குற காயினாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே என்ன பண்றோம், நம்மளுடைய கோமதி சக்கரத்தை வைக்கிறோம். கோமதி சக்கரம்னால மதி என்றாலே மூளை, அது மூளையில இருக்கக்கூடிய சக்திகளை மேல் நோக்கி கொண்டு போகக்கூடிய விஷயம் தான் நம்ம நம்ம பார்க்குறோம். ஸோ இது மாதிரி வெள்ளிக்கிழமை நீங்கள் இது மாதிரி அந்த தீபத்தை பார்த்துட்டு எனக்கு என்ன நடக்கணும், உங்களுக்குள்ள என்ன நடக்கணுமோ அதை நினச்சிக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி ஏற்றிட்டு வந்தோம்னா வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், பணமழை வரத் தொடங்கும், பணத்தடை உள்ளே வராமல் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக்கி விட்டுரும். ஸோ இந்த பரிகாரம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய பண தேவதை, வன தேவதை, அதாவது காடு காடு சார்ந்த விஷயம், நாடு நாடு சார்ந்த விஷயம் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு பிஸ்னஸ். பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாப்பெட்டியில் இந்த கல்லா வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது காலையிலே எந்திரிச்சோன்னு வெள்ளிக்கிழமை இப்படி பண்ணாங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே இந்த அளவுக்கு இதை பண்ணாலே போதுமான. சின்ன பீஸ் வச்சுக்கோங்க, ரொம்ப தக்க தக்கன்னு எரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பரிகாரம் செய்தால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு டைனமாவாக இது செயல்படுகிறது. ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி பண்ணாலே போதுமான விஷயம்தான். அகல் விளக்கு, அரிசி, காயின், மேலே கோமதி சக்கரம், பச்சைக்கருப்பு. இந்த ஃபார்மேட் நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளி சல்லியை அள்ளி தரும். சரிங்களா? இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வறுமை இல்லாமல் நம்மளுடைய வியாபாரம், நம்மளுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடங்களாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த பரிகாரம் செய்யுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது கை கண்ட பரிகாரம். நல்ல விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுங்க. நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்திராலயம் ஷாப்பில் தான் இருக்கோம். உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருட்கள், சிலைகள், ரிட்டன் கிஃப்ட்ஸ் மற்றும் யூனிக் நம்ம செஞ்ச முன்னோர்கள் செஞ்ச ப்ராடக்ட், நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் செய்ய முடியாதது எல்லாமே இங்கே இருக்கும், நான் சொன்ன விஷயங்கள்லாம். அதனால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வந்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாம் ஆக்டிவேட் பண்ணப்பட்டு முன்னோர்கள் சொன்ன முறைப்படி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய வளசராவாக்கம் நம்மளுடைய ஷாப் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து விசிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.